ஆற்றல் மிக செயலராக பணியாற்றி மறைந்த புதுக்கோட்டை மாணவன் தம்பதியினுடைய அங்கு மகன் புதுக்கோட்டை மாநகர மேயின் இணைப்பாளர் தம்பி கணேஷ் சகோதரி கஸ்தூரி ஆகியோர் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் சார்பாக மனமாக்களை வாழ்த்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி பெருமை அடைகிறேன் இந்த திருமணத்தை அனுப்பி வைப்பதற்காக நாளை

ஆனால் திரு செல்லப்பாணி அவர்களுக்கு வீட்டம் நடத்திகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய சொந்த வீட்டில் ஒரு திருமண எவ்வளவு உணர்ச்சி ஊசி உணர்ச்சி வசம் உணர்ச்சி ஒப்புவமாக இருந்தோமோ அதே உணர்வு தான் இது திருமண நான் பங்கேற்று வருகின்றேன் இது கடக குடும்பம் அதே விட இது இளைஞரணியினுடைய குடும்பம் இது மிக முக்கியம் இது நிசா குடும்பம் எப்படி நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் நெருக்கடி எதிர்கொண்டாரோ அதே மாதிரி தான் மறைந்த அதன் செல்வி அவருடைய தந்தையார் பெரிய ஆர்வம் அவர்களும் விசா கொள்கையில சிறையில் அடைபட்டுள்ளார் அதனாலேயே அவர் விசா ஆர்வம் என்று அனைவராலும் அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவருடைய மகனாக பிறந்து அண்ணன் செந்திலவருடைய கடக இளைஞர்களில் இருந்து பணிகளை அவர் தொடங்கினார் ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்டத்துடைய இளைஞர்கள் அமைப்பாளராக மூன்று முறை சிறப்பாக பணியாற்றினார் அதே போல புதுக்கோட்டை மாவட்டம் பிரிக்கப்பட்ட போது வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாகவும் சிறப்பாக பணியாற்றினார் அவர்கள் செந்தில் அவர்களை மாநகர கழக செயலாளராக உயர்த்தினார்கள் அது மட்டுமல்ல தளபதி அவர்களை மேயராக மக்கள் பணியாற்றுகின்ற அந்த வாய்ப்பையும் நம்முடைய கழக தாத்தா இருந்தார்கள் அப்பா அவர்களை இன்றைக்கு நம்முடைய தம்பி மதமகன் கணேசவர்களும் இன்றைக்கு கழகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார் அப்பாவை போலவே தம்பி கணேசவர்களும் இன்றைக்கு இளைஞர்களே மிக சிறப்பாக திறம்பட பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர் ஆகவே இந்த நிகழ்ச்சியை நாம் அனைவரும் நம்முடைய குடும்ப நிகழ்ச்சி போல நாம் இங்கே நிகழ்ச்சியில் திருமண விட நடந்து கொண்டிருக்கின்றோம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்க ஒவ்வொருத்தர் மனசனையும் பார்க்கும் போது மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உற்சாகமும் கலைப்பட்டு கொள்கின்றோம் அதற்குக்காக நம்முடைய திராவிடமான அரசுடைய சாதனைகளும் நம்முடைய முதலமைச்சருடைய சாதனைகளும் தான் குறிப்பாக நிறைய பேர் வந்திருக்கிறீங்க மகளிருக்காக நம்முடைய ஆட்சியில் செய்யப்பட்ட திட்டங்கள் மற்றும் இங்கே சிலவற்றை மட்டும் குறிப்பிட விரும்புகின்றேன் மகளிருடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர்கள் கிட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த கட்டணம் இல்லா பேருந்து திட்டம் தான் இந்த திட்டத்தின் மூலம் இந்த நான்கு வருடங்கள்ல மட்டும் மகளிர் கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபது கோடி பயணங்களை ஒவ்வொரு மகளிரும் மேற்கொண்டிருக்கிறாங்க அறுநூத்தி இருபது பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாதம் ஆயிரம் ரூபாய் அடுத்த அரசு பள்ளியில் சேரக்கூடிய மாணவிகள் பள்ளிக்கூடம் முடிச்சுவிட்டு உயர்நிலை படிக்க வேண்டும் என்ற அவருடைய ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்று கல்வி உணவுக்கு முதல் தொகையாக புதுவை பெண் அமைச்சர் திட்டத்தின் மாதம் ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு வகையிலும் அவருடைய வங்கிக் கணக்கில் வளர்ந்து வைக்கப்படுகின்றன அதே போல மாணவர்களுக்கு மாணவர்கள் மட்டுமல்ல மாணவர்களுக்கும் தமிழ் புதம் என்ற திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாணவருக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்றன இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்று அதே போல இந்தியாவிலேயே எங்கும் திட்டமாக முதல் மாநிலமாக நம்முடைய மாநிலம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு மிகச்சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் கீழே பயன்பட்டு வராங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் எல்லாருக்கும் மேலாக நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் வழங்கிட்டு இருக்காங்க சட்டசபையிலே நான் என்னுடைய பேச்சில் அறிவிச்சிருக்கிறேன் விரைவில் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் இந்த திட்டம் விரிவடைந்து விரிவடைந்து அனைத்து மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிற வாக்குறுதியை சட்டமன்றத்திலே நான் கொடுத்திருக்கின்றேன் எனவே இந்த அரசு குறிப்பாக மகளிருக்கு உங்களுக்காக உடைக்கின்ற அரசாக இந்த அரசு இருக்கின்றது உங்களுக்கு தெரியும் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒன்றிய அரசு பட்ஜெட் போட்டாங்க அந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டத்தை கூட உங்களுக்கு

நன்றி ஊழல் திரைப்பட இருக்கிறேன் நன்றி வணக்கம் மாநில இளைஞர்களின் துணை செயலாளர் சசோதர் இளையராஜா இருக்கு